அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேச போகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி அஞ்சு model sir, two thousand five வண்டி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்து பாடி இது. ஒரு பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும். ஏன்னா மகேந்திரா பொலேரோ பார்த்தீங்கன்னா ஷார்ட் பாடி தான் நிறைய கிடைக்கும். இந்த வண்டி ரொம்ப ரொம்ப ரேர், கிடைக்காது. அழகாக ஒரு பத்து பேர் ஜம்முன்னு போகலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரினியூல் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸு ஒன் இயர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். வண்டி பாருங்கள், பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்டீரியர் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த வண்டி பொறுத்த வரைக்கும். டாப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ரெடி பண்ணி சூப்பராக வச்சுங்கிறாங்க. நாலு கார்னர்லையும் உங்களுக்கு ஸ்பீக்கர் வந்துடும். செட்டும் ஒர்க்கிங்கில் இருக்குது. அழகாக ஒரு பத்து பேர் போகலாம் ஜம்முன்னு. கண்ணாடி கிராக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு சூப்பரான வண்டி. பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். இனோவா டைப்பில் சீட்டெல்லாம் கூட ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெண்டே கால் ரூபா. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். மகேந்திரா பொலேரோ ரெண்டாயிரத்தி அஞ்சு டூ தௌசண்ட் ஃபைவ் மாடல். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், செடான் டைப்பில் நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிங்க. செடான் டைப்பில் நம்மகிட்ட நிறைய வண்டி இருக்குது. இது இல்லாமல் ஹோண்டா அமேஸு பதினஞ்சு சிங்கிள் ஓனர் இருக்குது. ஹுண்டாய் அக்சென்ட் ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது. நிறைய வண்டி இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.